சென்னையில் அ.தி.மு.க. நிர்வாகியின் நிறுவனத்தில் இருந்து 2,85,00,000 ரூபாயை வருமான வரித்துறையினர் பறிமுதல் செய்தனர். சென்னை பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்த அ.தி.மு.க. நிர்வாகியான லிங்கராஜ் என்பவர் பள்ளிக்கரணை பகுதியில் சல்லி மணல் விற்பனை நிறுவனம் நடத்தி வருகிறார். இவரது வீடு மற்றும் நிறுவனத்தில் வருமான வரித்துறையினர் திடீர் ஆய்வு செய்தனர். அப்போது சல்லிக்கற்கள் அரவை இயந்திரத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 2,85,00,000 ரூபாய் பணத்தை அதிகாரிகள் கைப்பற்றினர். லிங்கராஜ் அதிமுகவில் நிர்வாகியாக இருப்பதால் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது.